theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு YouTube channel. சரிகமப little champion four நிகழ்ச்சியில் செலப்ரேட்டிங், இந்த வாரம் செலப்ரேட்டிங் லெஜெண்ட்ஸ் ரவுண்டில் குட்டீஸுங்க சூப்பராக அசத்துறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா யோகஸ்திரியோட அசத்தல் இன்னும் அதிகம்னே சொல்லலாம். என்னடா இவன் எந்த ஒரு இதுக்கும் யோகஸ்திரியே பெருமையாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப அருமையாக பாடுறாங்க, அருமையாக பாடுறாங்க. யோகஸ்ரீ சூப்பராக பாடுறாங்க. அதைத்தான் நாம் சொல்ல வரோம். அதனால்தான் யோகஸ்ரீக்கு பல பட்டங்களை நாங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த வாரம் இந்த செலிப்ரேட்டிங் லெஜெண்ட்ஸ் ரவுண்டில் ஒரு அருமையான பாடல், தங்க மகன் படத்தில் இடம்பெற்ற இளையராஜா இசையில்
புதுமை பித்தன் எழுதிய பாட்டு.
எஸ்பி பாலசுப்ரமணியமும் ஜானகி அம்மா பாடிய பாட்டை தன்னுடைய தேன் குரலில் பாடுறாங்க யோகஸ்ரீ. ஆஹா, என்ன அருமையாக பாடுறாங்க. தேன் குரல் நாயகின்னா தேன் குரல் நாயகி தாங்க. இதில் எந்த வித மாறுபாடும் கிடையாதுங்க. அந்த விதத்தில் தாங்க நடுவருங்கெல்லாம் எழுந்து கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுறாங்க. சீனி சார் சொல்கிறாரு, நீ பெரிய சிங்கராக வரணும்மா, பெரிய சிங்கரா, அதாவது சித்ரம்மா மாதிரி இப்படியெல்லாம் சீனி சார் வாழ்த்துறாரு. கங்கை அமரன் சார் யோகஸ்ரீ யோகஸ்ரீயோட அந்த யோகஸ்ரீ உள்வாங்கி பாடுற விதத்தை அப்படியே பிரமிச்சு பார்க்குறாரு, பாராட்டுறாரு. மொத்தத்தில் இந்த வாரம் எல்லா குட்டிசுங்க அற்புதமாக பாடுறாங்க. யோகஸ்ரீயும் இந்த பாட்டு, ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வரும் தூதுவிடும் கண்ணோ, சேலை சோலையே பருவமகள் தேடும் மாலையே, சேலை சோலையே பருவமகள் தேடும் மாலையே, பகலும் உறங்கிடும் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வரும் தூதுவிடும் கண்ணோ. இந்த பாட்டை அருமையாக யோகஸ்ரீ பாடுறாங்க. நாமும் கேட்டு ரசிப்போம், ரசிப்போம். வாழ்க யோகஸ்ரீ, வளர்க யோகஸ்ரீ. theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.